கார்போஹைட்ரேட்டை மூணாக பிரிக்கலாம். மாவுச்சத்து அப்படின்ற ஸ்டார்ச்சு, சர்க்கரை, கரையக்கூடிய ஃபைபர். மாவுச்சத்து அப்படின்றது மாவுச்சத்து அதிகமாக இருக்கிற கிழங்கு வகைகள், பீன்ஸ் தாவர வகைகள், தானியங்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது. இந்த தானியத்துக்கு மேலே உள்ள அந்த ஹஸ்கில் சில விட்டமின்ஸும் ஃபைபரும் இருந்தால் கூட உள்ளே இருக்கிறது அத்தனையுமே மாவுச்சத்து தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்க்கரை, நேரடியான வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, பனங்கல்கண்டு இது எல்லாமே நேரடியான சர்க்கரை. பாலில் உள்ள லாக்டோஸ் கூட சர்க்கரை தான். பழங்களில் உள்ள ஃப்ரக்டோஸும் நேரடியான சர்க்கரை தான். கரும்பு, மொலாசஸ் இது எல்லாமே வந்து நேரடியான சர்க்கரை தான். தேன் கூட நேரடியான சர்க்கரை அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நார்ச்சத்து அப்படின்றது தாவர உணவுப் பொருட்களில் மட்டும்தான் இருக்குது. முட்டை, அசைவ உணவுகளில் அது கிடையாது. ஒரு ஆரோக்கியமான மனிதனுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம் நார்ச்சத்து வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் பேலியோவில் நம்ம தொடர்ந்து காய்கறிகளையும் எடுத்துக்கோங்க அப்படின்னு வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். இந்த கார்ப் அப்படின்றது சர்க்கரை மூலக்கூறுகளுடைய ஒரு கண்டினியூஸ் செயின். இந்த செயின் சின்னதாக இருக்க இருக்க அதை சிம்பிள் கார்ப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரடி சர்க்கரை, பால், தேன், கரும்பு, மொலாசஸ் இதில் இருக்கிறது எல்லாமே வந்து நேரடி சர்க்கரை தான், அதாவது சிம்பிள் கார்ப். தானியத்தில் இருக்கிறது கூட ஓரளவுக்கு ஒரு சில தானியங்களில் சிம்பிள் கார்ப் தான் இருக்கு. இந்த சங்கிலி தொடர், மூலக்கூறுடைய சங்கிலி தொடர் பெரிதாக பெரிதாக அது காம்ப்ளெக்ஸ் கார்ப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காம்ப்ளெக்ஸ் கார்ப் அப்படின்றது சில தானிய வகைகளையும் காய்கறிகளையும் இருக்கு. சிம்பிள் கார்ப், காம்ப்ளெக்ஸ் கார்ப் எது பெஸ்ட்டு, எது சரி, எது தப்பு அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம்.